அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு, லாஃபிங் Buddha secrets. நிறைய பேர் வீட்டில் இந்த சிரிக்கும் புத்தர் சிலையாக இருக்கட்டும், இதை வந்து நிறைய பேர் kuberan சிலைன்னு சொல்லி கூட வழிபடுவாங்க. அப்படி இந்த ஒரு பொம்மையானது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு தான். நிறைய பேர் வீட்டில் இது எதற்காக நம்ம வாங்கி வச்சுருக்கோம்னா, நம்முடைய வீட்டில் அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்லாம் போய் நல்லபடியான ஒரு பண வரவு வரணும், செல்வ செழிப்பு வரணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய பேருடைய வீடோட ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து கிஃப்டாக கூட நம்ம கொடுப்போம். ஆனால் ஒரு சிலர் இதையும் தாண்டி நிறைய பேர் சுவாமி ரூமில் வந்து இதை வந்து குபேரருடைய சிலைன்னு நினச்சிட்டு நம்ம வழிபடுறது உண்டு. ஆனால் முற்றிலும் தவறானது கருத்துங்க இது. ஏன்னா kuberan சிலைங்கிறது வேறு, இந்த லாஃபிங் புத்தா சிரிக்கக்கூடிய இந்த புத்தருங்கிறது வேறு. அதனால் நீங்கள் உங்கள் சுவாமி ரூமில் இருந்ததுன்னா முதல் வேலையாக அதை எடுத்து நீங்கள் வெளியில் ஹாலில் வச்சுருங்க. ஒரு வீட்டோட ஒரு வாஸ்து சாஸ்திர பிரகாரம் மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புத்தர் சிலை தான். இந்த லாஃபிங் புத்தாங்கிறது நமக்கு வந்து நிறைய ஒவ்வொரு கோலங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிரிக்கக்கூடிய புத்தர், தியான புத்தர், அது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அப்படி நிறைய பேர் வீட்டில், பெரும்பாலான வீட்டில் இருக்கக்கூடியது இந்த ரெண்டு கையும் தூக்கிட்டு சிரிக்கக்கூடிய அந்த தொந்தியும் தொப்பையுமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தராக இருக்கும். இல்லாட்டி இந்த பின்னாடி வந்து நமக்கு அந்த மூட்டை ஃபுல்லாக அந்த காயின்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மூட்டை அப்படி தூக்கிட்டு நிற்கிற மாதிரி உள்ள ஒரு சிலை தான். இதுதான் பெரும்பாலான வீட்டில் இருக்கும். அதே மாதிரி இது வந்து வீடு மட்டும் கிடையாது, நிறைய பேருடைய இந்த ஆஃபீஸில் பார்க்கலாம், இந்த ரிசப்ஷனில் பார்க்கலாம். நம்ம அப்புறம் ஹோட்டலுக்கு போகிறோம், அது மாதிரி என்ட்ரன்ஸில் டக்குன்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம அந்த ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறப்பே அந்த புத்தருடைய சிலை வச்சுருப்பாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி அந்த வேலை செய்கிற இடத்துல இது மாதிரி வச்சோன்னா நல்ல பாசிட்டிவான ஒரு அதிர்வலைகள், இது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து நல்லபடியான பலவித நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான ஒரு சிலையை வந்து நம்முடைய வீட்டில் நம்ம எந்த இடத்துல வச்சா நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படிங்கிற மிக முக்கியமான பதிவு. அதே நேரம் நம்ம வைக்கக்கூடாத திசைன்னு ஒன்று இருக்குது. அப்படிப்பட்ட சில முக்கியமான தகவல்கள் தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தர் சிலையானது நம்முடைய வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி சிலை வைக்கிறதுக்குன்னு சில வாஸ்து பிரகாரம் சில ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி சில குறிப்பிட்ட முறைகள் இருக்குது. அப்படி வச்சாதான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும். நம்மளும் நிறைய இது மாதிரி கிஃப்ட் பொருள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் எல்லா இடமும் பார்த்தா இந்த புத்தர் சிலை நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இந்த சிலைக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மரியாதை கொடுக்குற விதமாக இந்த சிலையை வந்து எப்பயுமே ஒரு பீடமோ இல்லாட்டி ஒரு கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல தான் வைக்கணும். நிறைய பேர் ஷெல்ஃபானது கொஞ்சம் கீழே அப்படி நம்ம நிற்கிற உயரத்துக்கு கொஞ்சம் கீழே அப்படி குனிஞ்சு அப்படி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இப்படி லைனாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அப்படி வைக்காதீங்க. உங்கள் வீட்டில் அப்படி இருந்ததுன்னா உடனுக்குடனே அதை மாற்றி நீங்கள் கொஞ்சம் மேலே, அதாவது நம்முடைய கை எட்டுற தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த லாஃபிங் புத்தா சிலையை வைக்கணுமா.
அதே மாதிரி இப்போ ஒரு அலமாரியில் வைக்கிறோம், ஒரு கபோர்டில் வைக்கிறோன்னா அதை சுற்றிலும் தேவையற்ற பொருட்கள், குப்பை மாதிரி நிறைய அந்த சிலை பக்கத்தில் சுற்றிலையும் நம்ம வீட்டு சாவி வச்சுருப்போம், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேப்பரு, நம்ம அந்த பாலோட அந்த பில்லு இருக்கும், அது மாதிரி நிறைய பேப்பர் அது மாதிரிலாம் வச்சுருப்போம். அது மாதிரி தேவையற்ற குப்பைகள் இந்த பொம்மையை சுற்றி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த பொம்மைக்குன்னு சில நேர்மறை ஆற்றல்கள் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இந்த பொம்மை எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து இது மாதிரி குப்பைகள் சுற்றிலே நம்ம வச்சுருந்தோன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதை தடுத்துரும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜு மேலே வைக்கிறது, இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் மேலெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி தூக்கி மேலே தூக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியும் இந்த பொம்மைகளை வந்து நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்முடைய வீடு எந்த திசை நோக்கி இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சோன்னே இந்த பொம்மையை நம்ம டக்குன்னு பார்க்குற மாதிரி அந்த ஒரு இடத்துல ஹாலில், உங்கள் வீட்டு ஹாலில் இந்த பொம்மை இருக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். ஏன்னா வெளியிலேருந்து இப்படி உள்ளே வரப்போ டக்கு நமக்கு அந்த பொம்மை கண்ணில் பட்டுச்சுன்னா நம்முடைய மன அமைதியானது நல்லாயிருக்கும், வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்கிறாங்க. வாஸ்து பிரகாரம் மிக சரியான இடம் இந்த இதுக்கு வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீடாக இருக்கட்டும் ஆஃபீஸாக இருக்கட்டும், இந்த சிலை வந்து நம்முடைய கிழக்கு பாகம் நோக்கி தான் வைக்கணுங்கிறாங்க. ஏன்னா கிழக்கு திசைங்கிறது சூரியனுடைய ஒரு திசை. இது கிழக்குன்னு கிடையாது, வடகிழக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏன்னா இந்த திசையில் வந்து பண்ணோன்னா கண்டிப்பாக நல்லபடியான ஒரு செல்வ செழிப்பு நம்ம குடும்பத்துக்கு வரும் அப்படின்னு இருக்காங்க. அப்படி எங்களுக்கு எங்கள் வீட்டு பக்கத்துக்கு அந்த மாதிரியான ஒரு இடமே இல்லை, இந்த கிழக்கு திசை நோக்கி வைக்க முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் வடக்கு நோக்கி வைக்கலாம்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நீங்கள் வடக்கு திசை நோக்கியும் வைக்கலாம். ஏன்னா குடும்பத்தில் நல்லபடியான ஒற்றுமை, ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பும் ஏற்படும். அதே மாதிரி இந்த பொம்மை வந்து நம்முடைய ஹாலில் தான் இப்போ சொல்லியிருந்தோம். டைனிங் ஹாலில் நீங்கள் வைக்கலாம். கிச்சனில் அந்த தென்கிழக்கு திசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வச்சோன்னா நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், வருமானமானது உயரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பொம்மை வந்து தெற்கு திசை நோக்கி எக்காரணம் கொண்டும் நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இறந்தவர்களுடைய படங்கள் இது மாதிரி உள்ளதான் தெற்கு திசை நோக்கி நம்ம வைப்போம். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் தெரியாமல் இந்த தவறுகள் பண்ணியிருப்பாங்க. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த பொம்மைகளை வந்து தெற்கு திசை நோக்கி நீங்கள் வைக்காதீங்க. கிழக்கு, வடகிழக்கு, இல்லாட்டி வடக்கு நோக்கி இல்லை இந்த பொம்மையை நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் நல்லபடியான மகிழ்ச்சி, சந்தோஷம், நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், வருமானங்கள் இது எல்லாமே வரும். அதுவும் குறிப்பாக நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க இருப்பாங்க. நிறைய பேர் ஸ்டடி டேபிள் மாதிரி வச்சுருப்பாங்க. அது மாதிரியான ஸ்டடி டேபிள் மேலே வந்து இந்த சின்னதான ஒரு பொம்மையை வந்து நம்ம வாங்கி வச்சோன்னா குழந்தைங்களுக்கு அந்த படிப்பில் வந்து நல்லபடியான ஒரு ஆர்வம் ஏற்படும். நமக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க சின்னதான ஒரு பொம்மையை நம்ம குழந்தைங்களோட அந்த டேபிள் மேலேயும் வச்சு பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும்.
வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம வந்து உருளின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சின்னதான அந்த பித்தளையில் இருக்கும். இல்லாட்டி அப்படி உருளி இல்லாதவங்க சின்னதான கண்ணாடி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி பீங்கான் பவுலை கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதில் ஒரு 2-3 பூக்கள், ரொம்ப அதிகமாக வேணாம், ஒரு 3 பூக்கள், நம்ம பூஜைக்குன்னு வாங்குகிற பூக்கள், உதிரி பூக்கள் அதில் போட்டு அதற்கு முன்னாடி இந்த சிலை பக்கத்தில் நீங்கள் அதை வச்சு பாருங்கள். நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்கு நல்ல ஒரு அதிர்வலைகள் இது வந்து கொண்டு வந்து தரும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகளும் செல்வ செழிப்பும் மன அமைதியும் நிம்மதியும் இருக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.